வடக்குத்தி அம்மன் சாமி இருக்குது, காப்பாற்றுது. வந்து கும்பிடணும். நம்ம வந்து அது மாதிரி பேசினா அழிஞ்சு போயிடுவோம். சாமி அதில் இருக்கு, பூஜை பண்ணி வச்சு எல்லாம் இருக்கும். அதில் அதில் ஒன்று காண காத்தாடி போல very small எல்லாரும் sitting together and enjoy the place or the well. Enjoy the old rice and L C வந்து very happy. சின்ன பிள்ளையில இருக்கிற ஒரே இடத்துல வந்து எல்லோரும் சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்து இப்போ ஆளாளுக்கு ஒரு இடம். என்ன வீடு வாசம் வாசம் கேட்டாலும் பட்டணத்தில் கடை எல்லாம் பட்டணத்தான் ஓடுது. என்ன பண்ண, இந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்தது. என் அப்பா didn't touch my dad's feet and servant told don't touch and get my disease to dad அப்படின்னா எங்கள் அப்பா காலை தொட்டு கும்பிட்டா கூட ஏனோ ஏறணும் விளக்கண்ண வச்சு அரட்ட செத்த கூட வர முடியாமல் போயிட்டு அப்பா என்னை மன்னிச்சிருப்பா, உனக்காக முடி எடுத்துட்டேன். சுட்டு பிடிச்சி அப்பாவை நான் முடி எடுத்துட்டேன். எனக்கு எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் வச்சு ட்ரான்ஸ்வர்சல் லைன் perpendicular சாரல லைன். இது வந்து நேர்கோடுகள் self commutative associative this is top to bottom vertical line. இது is transversal use of this in the day to day life. இது வந்து சீதா லைன், நேர போது நேர கோடு, அடை பண்பு, மாற்று பண்பு, தொடர் பண்பு, பல பண்பு. தொண்ணூறு டிகிரி, நைன்டி டிகிரி செங்கோணம். அது zero degree to one eighty degree to having is right side it's one increase. இதை இட்லி பூ five singers asbestos have made asbestos and after is a take not having so more than fifty thousand or something you have to get a permission and cut it. அதாவது தேக்கு செடியெல்லாம் பெர்மிஷன் வாங்கி தான் வெட்ட முடியும். வீட்டுக்கிட்ட வீட்டுக்கிட்ட permission to cut it, permission பண்ண முடியும். Permission to cut it and if you it will be five rupees will get it. தேக்கு மரம் வந்து கோடிக்கணக்கில் பைசா கிடைக்கும். வந்து get permission to cut this, otherwise you cannot get it. This place only um, parents are staying over there and uh, other people are there very worst in that they wanted to take money and there is like a thief these days. One person is uh, using this, he is very, she is very very he attack taken thousand rupees. He is a very robber and uh, all people eight lakh rupees in this uh, church God is there. கடவுள் இருக்காரு. எல்லாம் களவாண்டாங்க. ஏழாயிரம் எட்டாயிரம் ஒன்பதாயிரம் களவாண்டான்னு உட்காந்து பார்க்குறாங்க. களவாண்டு திண்டா चोरी करके बेचारे चोरी करते रहते வாழ்க்கையில்.
பாம் நிரப்புனேன். உங்கள் மா உங்கள் பா bathroom I have made it, I have written and made it. இதான் நான் எழுதி கொடுத்து சரிதான். இது எங்கே போனால் காணொலி எங்கே போனால் சார்? நான் சொன்னதை செய்யுமா என்ன கைவிடுவதில்லை, எல்லாம் கூடும் காணலையே. ரிட்டன் I made it. இது எழுதவே கிடைச்சிது. அது வந்து ஒரு ஒரு பிள்ளை இருக்குது பாவம். கார் போட்டு அவ்வளோ காணலையே. செல்வி எங்கே போனால்? அங்கோடி போகிறேன், காணலை. எங்கேயோ போயிட்டா. போயிட்டு வரட்டா? சரி சரி, போயிட்டு வா. மேகமே மேகமே பால் நிலா தேடுதே, தேடினும் தென்மடி சுதேகமே மேகமே நிலா தேடுதே தேடினும். This is Suryakanthi, something to um, oil from this. And uh, that plant, plant mainly we have to observe. That is a Suryakanthi, it is a yellow flower. Morning it will be turned here and evening என்ன இருக்குது பாருங்க. இந்த சூரியகாந்தி பூ வந்து தெரியுதா எல்லோ கலரில்? நீங்களே அப்சர்வ் பண்ணுங்கள். நான் சைக்கிள் வருதுல ஒரு ஆள் அதுக்கிட்ட இருக்குது. கிழக்கு வந்து இங்கே போய் திரும்பினா மேற்கு அங்கே போயிடும். Morning turns the face to east side and evening turns from the west side. எப்படி ஒழுகுது ஒரு To keep a pipe like this, otherwise it spoil the wall. Keep a pipe like this, otherwise spoil the wall. இது பேர் பூரா ஒழுகுது கூட. நான் கசியுது. நல்லா இருக்கும் உங்களுக்கு எல்லாம் இருக்கும் நினச்சேன். சோறு போட்டு போட்டு போய் நானே தான் செய்வோம். This nice idea. நல்ல ஐடியா அது. ஐடியா இருக்குது. After that, everybody husband before the mother parents. It's also happily we have to live. Five hundred five hundred maris and keep the rain to us. ஐநூறு மாரிங்கிறது மழை கொடுக்க. மறுபடியும் இந்த மாதிரி மழை இந்த மாதிரி வந்து is rain to us. அதாவது ஐநூறு என்னுடைய ஆயிரம் என்னுடைய ஐநூறு மாரி நமக்கு மழை கொடுக்கு. Five hundred maris and give the rain to us. ஐநூறு மாரி தான் நமக்கு மழை கொடுக்கு. Five hundred maris and give the rain to us. ஐநூறு மாரி தான் மழை கொடுக்கு. Hundred maris and give the rain to us. Thank you.
Temporary all to keep on pipe, otherwise it is all pipe. So दीवार पूरा खराब हो जाता, बारिश का पानी रखे, the rain water is coming. To keep a pipe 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 பூரா இத்து போய் ஒரு கருத்து கீழே விழுந்து போயிடும். पाइप रखना होता है, नहीं रखेंगे तो सब नीचे गिर सकते, पानी रखे वो ख़राब हो जाते होते। पाइप எல்லாம் வீடு பூரா தண்ணி வச்சு இத்து ரொம்ப போயிடும். See, here is my dad's place. Dad is no more, my brother is not all the time. Remember, this my dad and loving brother and mad self wanted as எங்கள் அம்மா எங்கள் அப்பா தம்பி சித்தா சித்தப்பா நினச்சி வர நேரம்னா எனக்கு அடியை பிடிச்சிருவேன் எனக்கு. ஐயோப்பா டேடி ஜெயபாலன் உன்னை காணாத நெஞ்சி பெட்டியில் ரெண்டு பேரும் வீட்டை பூரா இருட்டாக்கிட்டு வீட்டில் ரெண்டு பேரும் உயிர் இருக்குது, உடம்பு பூரா ஆற்றுக்கு போயிட்டு. Both side is there and body is gone to. சரி, என்னையும் கூப்பிட்டு போங்கப்பா. தம்பி என்னையும் கூப்பிட்டு போ, நானும் வரேன். Take me also. அப்பா என்னையும் கூப்பிட்டு போ, தம்பி என்னையும் கூப்பிட்டு போ, எனக்கு வரேன் கூட. அலாவே அப்பாவே ஒன்று காணாது சுடுகாட்டு போகிற என்னை கூப்பிட்டு போ அப்பா, என்னை கூப்பிட்டு போ, அதில் என்னை கூப்பிட்டு போ தம்பி, என்னை கூப்பிட்டு போய் அப்பாவே ஒன்று ஜெயபாலன் ஒன்று காணாத நெஞ்சி. ஆற்றுல வச்சு எரிச்சிட்டாங்களே ரெண்டு பேரையும், என்னை எரிங்க. ஏ காத்தாடி போல ஆடுது. ஒரு நாள் யூடியூப்பில் வேலை பார்த்துட்டு வரேன். எங்கள் சப்ஸ்கிரைபர் தேடுவாங்க, ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைப் ஆக போகிற வரேன். சப்ஸ்கிரைபர் த்ரீ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் யார் helping me sort out my daddy has given I opportunity in the world. I will come. எனக்கு மூளை ரொம்ப இருக்குது. M Sc Maths M Sc M Ed MPhil education உலகத்துக்கு என் மூளை பூரா கொடுத்துட்டு நான் வரேன். ये जो बहुत बुद्धि है इसके लिए भगवान दिया मेरा मम्मी डैडी ने खर्चा किया इतना बुद्धि के लिए। पैसा मिलेगा नहीं मिलेगा छोड़ दो सब। मेरा दिमाग कितना है उसका चार माह इंग्लिश दुनिया के लिए, तमिल तमिलियन के लिए, हिंदी इंडिया के लिए, मराठी महाराष्ट्रियन के लिए सब सिखाते हैं। जो जो है उसका दुनिया को देख के मैं आती हूँ। आप लोग के साथ में உலகத்தில் going to teach all M Sc Maths B Ed M Ed education. Daddy has spent it all three lakhs thirty lakhs I will come with you. கடவுள் கொடுத்த மூளை பைசா கிடைச்சாலும் சரி பைசா கிடைக்கலான்னு சரி உலகுக்கெல்லாம் டீச் பண்ணிவிட்டு நான் முடியல இங்கிலீஷ் உலகுக்கு தமிழ் தமிழிலேருந்து இங்கே இந்தியாவுக்கு மராட்டி மகாராஷ்டிரனுக்கு எல்லாத்துக்கும் நான் டீச் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட கூட கடைசியில் வந்து சேர்றேன். இந்த ஊரில் தான் எனக்கு சாவு இருக்கணும். அப்போ அவங்க கூட வரேன் தம்பி, அவங்க கூட வரேன், என்னை கூட்டு போய் சுடுகாட்டுக்கு. அப்பாவே அதாவது ஒன்று அப்பாவே ஒன்று காணாத நெஞ்சி இது போல ஆயிட்டு நிழல் போல ஆயிட்டு ஐயா.
You have lived it, it is dead like a பிம்பம் லைக். உயிரோடு இருந்தீங்க, செத்து பிம்பமாக ஆயிட்டீங்களா, நிழல் ஆயிட்டீங்களா? जिंदा रहते अभी मर के ऐसा बिंब हो गया, जिंदा रहते ऐसे रहते अभी जो मर के छाया हो गया. அப்பாவன் காத்தாடி போல ஆடுது, ஆகி போச்சு எனக்கு ஆச்சு, உன்னை தேடுது, உன்னை காணாத நெஞ்சு தாடி போல ஆடுது. கருவண்ண கிளிக்காத கருவானக்கு கருவஞ்சி கடை நீதானையா, தவள கிளியே பொஞ்சிகள் கிளியே நித்தமணி தேடுங்க. மனசு அனஜா மனசு யாரோடு இங்கு கண்ணை பேச்சு அப்பா அஞ்சே வலு நீங்கள் தானே எங்கள் மூச்சு தாக வேண்டும். என் உடல்ல அஞ்செல்லாம் இருந்து தாங்கி நல்ல வழி காட்டுங்க, என்னை காப்பாற்றுங்க ஐயா. அலாவே அப்பாவே ஒன்று காணாத நெஞ்சு அப்படி போலாடுது, ஆகி போச்சு ஆச்சி தேடுது, அப்பாவே ஒன்று காணாத நெஞ்சு. ஒரு நங்கை ஒரு ஒரு என்னோட வீட்டில் எங்கள் அப்பா ஒரே உயிரை ஒரு வசனம் சொன்னாரே, வாசமழை பொழிந்தார். மகளோ என்னுடைய உடன்பிறப்பு, என் உயிரான உயிர்பிறப்பு, எங்கள் அப்பா கலந்த உறவு என்று கண்ணு பேச்சு மூச்சு ஆக வேண்டும். அப்பா ஒன்று காண நெஞ்சு காத்தாடி தான் சுண்டை போகணும். பேபி இங்கே இல்லையா? பேபி இல்லைன்னு நாய் இருக்கா? பயமாக இருக்கா? என்ன டெய்லரா? என்ன வேலை நடக்கு? மழை பெய்யுது. என்ன வயல் இருக்குது, வயலில் பாதி போட்டால் தான் வரும். அது இப்போ பூ சூழ்நிலை மாறிடுது.
எங்கே போயிட்டு எங்கே இருந்து
இப்போ அறுக்க நேரம் மழை வருது.
எங்கே இருந்து பேர் வரமா?
இப்போ என் வீட்டில் இருந்தால் வாரேன்.
அங்கே பாப்பா இருந்தா அப்படியா?
ஆ ஆமாம்.
பையன் கல்யாணம் ஆயிடுச்சா அப்படி?
அது ஒன்றும் சொல்ல வேண்டியதானே. இங்கே இங்கே இது வாடகைக்கா? இது
இது ஸ்கூல்.
இல்லை, உங்களுக்கு கொடுக்காங்கல்ல, அதுக்கு எதுவும் கட்டணுமா?
இது ஒன்றுலேருந்து அஞ்சு வரை உள்ள ஸ்கூல்.
ஸ்கூல் இல்லை, உங்களுக்கு கொடுக்காங்களா, அதுக்கு எதாவது கட்டணுமாங்க? இல்லை இல்லை இல்லை, டீச்சிங் ஏடு எல்லாம் கொடுத்துருக்காங்க. அங்கெல்லாம் லைட்டே போடலையே. பொடி எழுத்த ஒன்றும் தெரியும். அப்போ இது நம்பர் வேறு, அது வேறு. என்ன கொண்டார போய் நல்லதாக வச்சு வீட்டுக்கு போன மழை நேரம்.